ஏங்க என்னங்க என்னங்க?
யா என்னடி உனக்கு இப்போ வேணும்? தூங்குறவனை எழுப்பிக்கிட்டு.
சரி சரி கோவப்படாதீங்க. இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு சாட்டர்டே. எங்க எங்க எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்க. என்ன திடீர்னு? என்ன திடீர்னா லவ் பண்ண முன்னாடி அவுட்டிங் போலாமா அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டுறக்கூடாது. பீச்சுக்கு போலாமா, பார்க்குக்கு போலாமா, படத்துக்கு போலாமா, அதுக்கு போலாமா, இதுக்கு போலாமா அப்படின்னு கேட்டுட்டே இருப்பீங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டே இருப்பீங்க. இப்போ என்னன்னா நான் உங்களுக்கு சலிச்சு போயிட்டேனா? ஏய் எனக்கு ஒன்றும் சலிச்சும் போகலை புளிச்சும் போகலடி. எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் போல இருக்கு. ஃப்ரீயாக விடுது என்னைய.
என்ன காமெடி?
அவனை சும்மா விடக்கூடாதே. அவன் வாட்டுக்கு சிரிச்சு டிவி பார்த்துட்டு இருக்கான். ஏதாவது ஒன்று பண்ணி கெடுத்து விடணும் அவனை. அவன் வாட்டுக்கு டிவி பார்த்துட்டு இருக்கான்.
எங்க தள்ளுடி, காமெடி போயிட்டு இருக்குடி, இங்கிட்டு தள்ளுடி. அடி உனக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கணும். நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன், அது வந்து மறப்பையான், மறைச்சதோட இது ரிமோட் எடுத்து அமர்த்துவியான். நீ போடணுன்னா போடணும், அமர்த்தணுன்னா அமர்த்தணுமோ? போடி அங்கிட்டு.
ஓ, என்னை விட உங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் தான் முக்கியமோ?
என்னம்மா எல்லாத்தையும் நீ சீரியஸாகவே எடுத்துக்கிற? நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன், யாராக இருந்தாலும் படக்குன்னு வந்து அமர்த்தினா அவங்களுக்கு கோவம் வரும்ல, அதான் ஒரு உணர்ச்சி வசத்தில் அப்படியே திட்டுறேன், மன்னிச்சுக்கம்மா.
சரி, முந்தா நேற்று நைட்டு எதுக்கு லேட்டாக வந்தீங்க?
முந்தா நேற்று வந்தது இப்போ எதுக்குமா?
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதா?
அது வந்து அது வந்துமா.
ஓ, சின்ன வீடு பெரிய வீடு வச்சிருக்கீங்களோ?
அச்சோ அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் இல்லைம்மா.
அப்புறம் ஏன் நேற்று நைட்டு லேட்டாக வந்தீங்க? ஓ, குடிச்சிட்டு வந்திருக்கீங்க. அதை என்கிட்ட மறைக்கிறதுக்காண்டி அப்படியே மழுப்பிக்கிட்டு வந்து அப்படியே படுத்துட்டீங்களா அன்னைக்கு? எனக்கு எல்லாம் தெரியும், கடவுள்னு ஒருத்தவர் இருக்காரு. ம், பார்த்து நடந்துக்கோங்க.
அச்சோ அப்படிலாம் இல்லைம்மா, அப்படிலாம் இல்லைம்மா, நீயா ஒன்று நினச்சிக்கிறாதம்மா. எங்கள் வேலை ஆஃபீஸில் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் வரப்போ வேற டிராஃபிக்காக இருந்துச்சு, அதாம்மா.
அப்படியே பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
என்னம்மா நீ செய்யாதெல்லாம் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லிட்டு தலைவலியை வர வச்சுக்கிட்டு இருக்க.
அப்போ உனக்கு நான் தலைவலியாக்கும்?
ஐயா அப்படிலாம் சொல்லலம்மா. அம்மா அப்படிலாம் ஒன்றும் சொல்லலம்மா. இல்லை எனக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னேன்.
ஓ, நான் பேசினா உனக்கு தலைவலியா இருக்கு அப்படித்தானே? நான் என் மூஞ்சியை பார்த்தாலே உனக்கு தலைவலியா இருக்கு அப்படிதானே?
யாரு இவ? நான் சொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஐயோ எதுக்கு திட்டுறான்னு தெரியலையே. முந்தானத்து லேட்டாக வந்ததுக்கு இப்போ எதுக்கு பேசுகிறா? ஐயோ மண்டை குழம்புது, மண்டையை பிச்சுக்கலாம் போல இருக்கே. ஐயோ.
நான் வெளியே போகணும்னு ஒரு வார்த்தை கேட்டதுக்கு எப்படி திட்டினா அவன் மண்டை பிய்யணும்டா. ஏண்டா நான் காலையில கேட்டதுக்கு அப்படி பேசினா இப்படி பேசினா இப்போ உனக்கு வேணும்டா மண்டையை பிச்சுட்டு கடை. மாமதுரை அன்னக்கடி மாமதினி அன்னரடி மதுரை வச்சு அன்னக்கடி வம்மதினி நல்லா குத்து அடி. ஏய் பட்டாசு பராசு.